அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. மீண்டும் ஒரு புதிய பதிவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் ரொம்ப நலமா இருக்கிறேன். அந்த மாதிரி நீங்க எல்லாரும் நலமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்கணும், இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவுக்குள்ளார போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. ஏன்னா இந்த ஒரு சூழ்நிலையில நம்ம எல்லாருமே நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல சிக்கியிருப்போம். என்ன சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவசரமான பண தேவை, URGENT MONEY NEED அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம எல்லாருமே மாட்டியிருப்போம். அது வந்து எந்த காரணத்துக்காக வேணாலும் இருக்கலாம். அதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியோ அல்லது ஒரு ஃபீஸ் கட்டணும், இந்த நாளுக்குள்ளார கட்டணும், பட் ஆனால் எனக்கு இன்னும் பணம் கிடைக்கல, அந்த பணம் என் கையில நிச்சயம் கிடைச்சே தீரணும், 2 நாள்ல நான் எப்படியாவது புரட்டி ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன், அல்லது ஒரு மேரேஜ், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு வந்து பணம் தேவைப்படும் அப்படின்ட்டு நம்ம நிறைய பேர்கிட்ட கேட்டு பார்ப்போம். அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு ஒரு பணத்தொகை தேவைப்படுது. அதாவது நியாயமான முறையில் இருக்கணும். அநியாயமா வந்து எனக்கு 1 கோடி வேணும், 2 கோடி வேணும் அப்படின்லாம் நம்ம வந்து கேட்கக்கூடாது. உங்களுக்கு நியாயமா அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய ஒரு பணம், ஒரு 20,000 25,000 அதை மாதிரி அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நிச்சயமாக நீங்க இந்த வழிமுறையை 100% இல்லைங்க, 200% நீங்க ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இது வந்து நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை. அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு இது பெற்றுத்தரும். அதனால இதை நீங்க யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஏஞ்சல் நம்பர்ஸு, ஸ்விட்ச் வேர்ட்ஸு இதுலலாம் வந்து நம்பிக்கை இருக்குதோ, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் இதிலெல்லாம் நம்பிக்கை இருக்குதோ, அவங்க தாராளமாக இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். கட்டாயமாக 24 மணி நேரத்துக்குள்ளார நிச்சயமாக உங்களுடைய பண தேவை பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்ப வாங்க, நம்ம யாரை அழைக்கணும், எந்த தேவதையை அழைக்கணும் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்வதற்கு அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயில்டா பார்க்கலாம்.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த தேவதை, அதாவது ஏஞ்சல் பேர் தாங்க நித்திகா. ஏஞ்சல்லே நிறைய வகைகள் இருக்கிறாங்க, நிறைய பேர்களில் நம்ம ஏஞ்சல் இருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம பிறக்கும்போது ஒவ்வொரு கார்டியன் ஏஞ்சல் நம்மளோட பிறப்பாங்களாம். அவங்க நம்ம கஷ்ட நேரத்தில் இருக்கும்போதும் சந்தோஷ நேரத்தில் இருக்கும்போதும் நம்முடனே இருந்து நம்மை வழி நடத்துவார்களாம். ஸோ அந்த ஏஞ்சல்ல இந்த நிட்டிகா அப்படிங்கிறவங்க வந்து செல்வ செழிப்பையும் அபரிமிதத்தையும் நமக்கு அள்ளி தரக்கூடியவர்கள். இந்த ஏஞ்சல் நிட்டிகா அப்படிங்கிறவங்க ஒரு தெய்வமும் கிடையாது, சாத்தானும் கிடையாது. அவங்க வந்து ஒரு ஸ்பிரிட், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா அவங்க வந்து ஒரு ஆத்மா. யாரெல்லாம் பண கஷ்டத்துல சிக்கி இருக்காங்களோ அவங்க சரியான முறையில அந்த ஏஞ்சலை அழைக்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் வந்து உதவுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களில் நிறைய பேருக்கு சந்தேகம் வரும், நீங்கள் இதை முயற்சி செஞ்சு பார்த்துருக்குறீங்களா அப்படின்ட்டு. எனக்கு அதை மாதிரி ஒரு அவசர பண தேவை அப்படிங்கிறது ஏற்பட்டது கிடையாது, அதனால நான் பண்ணதில்லை. ஆனால் நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்கக்கூடியது, கைமேல் பலன் தரக்கூடியது இந்த பெயர். இதில் வந்து நமக்கு செலவு எதுவுமே கிடையாது.
இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போயிட்டு இதை செய்யணும் அப்படின்னு எதுவுமே கிடையாது. நம்ம இருக்கிற இடத்துல இருந்து இந்த தேவதையோட பெயரை ஜஸ்ட்டு உச்சரித்தாலே போதும், 24 மணி நேரத்தில் உங்களுக்கான பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப அவசர பண தேவை, என்ன செய்யறதுனே தெரியல, ஆனால் எனக்கு பணம் கட்டாயமாக வேணும், கேட்டு பார்க்குறீங்க, ஆனால் கேட்டவங்க தரமாட்டுறாங்க, பட் ஆனால் எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நிட்டிகா அப்படிங்கிற இந்த தேவதை பெயரை உச்சரித்ததும் உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு அடுத்த அரை மணி நேரத்தில் அவங்க நினச்ச பணம் அவங்க கைக்கு ஏதாவது ஒரு வகையில் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் கூகுள்லேயும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து பயன்படுத்திய அடுத்த நாளே வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்குது. சில பேருக்கு இதை மாதிரி விஷயத்துலலாம் நம்பிக்கை இருக்கும், சில பேருக்கு இதெல்லாம் என்னங்க சும்மா கட்டுக்கதை அப்படின்னு நினைப்பீங்க. அப்படின்னு நினைக்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். பட் ஆனால் ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாங்க. இதை வந்து நம்ம இப்போ உங்களுக்கு ஒரு பண தேவை இருக்குது வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா இந்த சின்னம், இதுதான் வந்து நிட்டிகா சிம்பிள், சிஜில் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த சிம்பிளை. இந்த சிம்பிளை வந்து நீங்கள் ஃபோனில் வால்பேப்பராக வச்சுக்கலாம். நம்ம வந்து செயினில் டாலர் மாதிரி இந்த சிம்பிளை வச்சு போட்டுக்கலாம். மோதிரம் இதில் வந்து செஞ்சு போட்டுக்கிறாங்க. ஏன்னா இந்த சிம்பிள் வந்து பணத்தை நம்மிடம் ஈர்த்துட்டு கொண்டு வந்து தரும் அப்படின்னு நம்பப்படுது. ஸோ இந்த சிம்பிளை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கலாம், இல்லை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் கூட நீங்கள் எடுத்து தாராளமாக வச்சுக்கலாங்க.
சரி, இதை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் காலை, மதியம், அதுக்கப்புறம் இரவு 3 வேளையிலும் ஒரு 2 நிமிடம் நீங்கள் செலவு செய்து ஒரு அமைதியான இடத்துல நீங்கள் அமருங்க. இதற்கு வந்து அசைவம் சாப்பிட்ருக்கணுமா பரவாயில்லையா, அல்லது தீட்டு காலம் பரவாயில்லையா அப்படின்னு நீங்கள் வேற எதையுமே பார்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் எந்த வயதினராக இருந்தாலும் பரவாயில்ல, ஆண் பெண் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத மாதிரி ஒரு இடத்துல போய் அமருங்க. அமர்ந்துட்டு இப்போ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த சின்னத்தை கொஞ்சம் உன்னிப்பாக பாருங்க. உன்னிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தொகை வேண்டும் அப்படிங்கிறத மனசுல நினச்சிக்கிட்டு நீங்க சொல்ல வேண்டிய, உச்சரிக்க வேண்டிய ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, Angel Nitika magic begins now, Angel Nitika magic begins now, Angel Nitika magic begins now அப்படிங்கிறத நீங்கள் பொறுமையாக ஒவ்வொரு வார்த்தைகளையும் உணர்ந்து நீங்கள் உச்சரிங்க. அப்படி உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கான பணத்தேவை விரைவிலேயே வந்து நிறைவேறுங்க. ஸோ நீங்கள் இப்போ உங்களுக்கு காலையில் வந்து உங்களுக்கு பண தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் மதியம் 2 நிமிஷம், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்பு 2 நிமிஷம் நீங்கள் உச்சரிக்கலாம். நீங்கள் ஒரு 2-3 நாள் உச்சரிக்கலாம். அதற்குள்ளாரையே உங்களுக்கு எந்த வகையிலையாவது பணம் அப்படிங்கிறது உங்களை தேடி வருங்க. ஆனால் நீங்கள் இதை உச்சரிக்கும் பொழுது அந்த தேவதை வந்து உண்மையாலுமே வந்து உங்களுக்கு பண தேவையை பூர்த்தி செய்ய போகிறாங்க அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட நீங்கள் வந்து அவங்கள அழைக்கணும். இது மட்டும் இல்லை, ப்ளீஸ் ஹெல்ப் மீ நிட்டிகா அப்படின்னு நீங்கள் அழைக்கலாம். Spirit Nitika please help me, please give me money, எனக்கு வேண்டிய பணத்தை நீங்கள் கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அதாவது ஒரு நபர் நம்ம முன்னாடி இருந்தால் அவங்கக்கிட்ட எப்படி கேட்போமோ அதே போலவே நீங்கள் இந்த தேவதை கிட்ட உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யுமாறு தாராளமாக கேட்கலாம். உங்களுக்கு சௌகரியமான மொழியில நீங்க இதை உச்சரிக்கலாங்க. Angel Nitika magic begins now, angel Nitika magic begins now. இதை வந்து நீங்கள் அந்த சின்னத்தை பார்த்து உச்சரிக்கணும். அந்த சின்னத்தை பார்த்து உச்சரித்தால் மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் உச்சரிச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் உங்களுக்கு தேவையான பணம் அப்படிங்கிறது உங்கள் கைகளில் வந்து சேரும். அந்த சின்னத்தை பார்க்காமலும் நீங்கள் இப்போ ஃப்ரீயாக இருக்கிறீங்க, பட் அந்த சின்னத்தை பார்க்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் இதை ஃப்ரீ டைமில் உச்சரிக்கலாம். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு இந்த தேவதை மூலம் வந்தே தீரும். நிறைய பேர் இதை செஞ்சு நல்ல பலன் வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால தான் நம்ம சேனலில் இதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். ரொம்ப இப்போ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி இல்லை ஏதாவது ஒரு எக்ஸாம்க்கு ஃபீஸ் கட்டணும், கேட்டவங்க கொடுக்கல அப்படிங்கிற அந்த ஒரு சூழல்ல நீங்கள் இந்த தேவதை பேரை முழு நம்பிக்கையுடன் உச்சரிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான பண தேவை அப்படிங்கிறது பூர்த்தியாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ள பதிவாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.